ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் நான் பண்ண வரலட்சுமி பூஜையை பார்த்துட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸு நிறைய பேர் எங்கிட்ட தாம்பூலம் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு 10 பேருக்கு வந்துட்டும் சென்ட் பண்ணியிருந்தேன். அதை ரிசீவும் பண்ணிட்டாங்க நம்மளோட வியூவர்ஸு. யார் யாருக்கு நான் சென்ட் பண்ணியிருந்தேன், எத்தனை பேர் ரிசீவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தடவை வரலட்சுமி பூஜைன்னு பார்த்தீங்கன்னா ஆடி கடைசி 5வது வெள்ளிக்கிழமை தாங்க வந்திருந்தது. இந்த 2024வது வருஷம் வந்து எனக்கு பர்சனலாக 5வது வரலட்சுமி பூஜைங்க. ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் பண்ண ஸ்டார்ட் பண்ண பூஜையில் ஒரு ஸ்பெஷலான மிக முக்கியமானதுன்னு பார்த்தா இந்த வரலட்சுமி பூஜை தான். ஃபஸ்ட்டு வந்து நான் வெறும் குத்து விளக்கும் காயின்ஸு அமௌண்ட்டை வச்சு பூஜை பண்ண ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு குட்டியாக ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் அம்மனுக்கு சேலையெல்லாம் கட்டி உட்கார வச்சுருக்கேன் எங்கள் வீட்டில். ஃபஸ்ட் டைம் அம்மனுக்கு சேரீ கட்டி பூஜை பண்ணுறதுனால எங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் நான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன். டோட்டலாக இப்போது சென்ட் பண்ணியிருக்கிற கொரியர் கவுண்டெல்லாம் சேர்த்து சொல்கிறப்போ இது சொல்லலாமா என்னென்னு கூட தெரியல. இருந்தாலும் எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் வந்து இத்தனை பேருக்கு தாம்பூலம் கொடுத்துருக்கேன். அது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது, உங்களோட ஷேர் பண்ணுறேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 93 பேருக்கு நான் வந்து தாம்பூலம் கொடுத்துருக்கேன். நான் நார்மலாகவே நான் ஃபஸ்ட்டெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறப்பவே ப்ளஸ் 30+ தாங்க நான் எப்போயுமே கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த தடவை தான் 90க்கும் மேலே நான் வந்து தாம்பூலம் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த தாம்பூலம் வந்து ஸ்டார்ட் பண்ணது கொரியர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். நிறைய பேர்கிட்ட வந்து அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும் வியூவர்ஸ் ஆகட்டும் எங்களுக்கும் தாம்பூலம் கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. என்கிட்ட யாருமே கேட்கல. அடடா, நம்மக்கிட்ட யாருமே கேட்கலையே, சரி பரவாயில்ல, இந்த இயர் இல்லைன்னா அடுத்த வருஷம் நம்மக்கிட்டேயும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்பாங்க அப்படின்னு நானே மனசை தேர்த்திக்கிட்டு அடுத்து பூஜை வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு வியாழக்கிழமை மார்னிங் போல் வைரமுத்துன்னு ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு 2 தாம்பூலம் கொடுங்க, எனக்கும் என்னோடய சிஸ்டருக்கும் அப்படின்னு. அந்த ஃபஸ்ட்டு இதே எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. ப்ளஸ் அவங்க எனக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் வருத்தமாகவும் இருந்தது. இந்த மாதிரி பேச வேண்டாம், என்னால் முடிஞ்ச மட்டும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், அட்ரஸ் மட்டும் சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் சேம் அட்ரஸை கொடுத்துட்டாங்க எனக்கு. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் அந்த மெசேஜை பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்ட அட்ரஸ் சென்ட் பண்ணுறேன், எனக்கும் தாம்பூலம் சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பர்சனலாக ஒரு நம்பர் கொடுத்துட்டு அந்த நம்பருக்கு அட்ரஸை சென்ட் பண்ணுங்கள், எத்தனை பேர் சென்ட் பண்ணுறீங்களோ அதில் எனக்கு முடிஞ்ச மட்டும் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் பூஜைக்குன்னு வாங்கின திங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70ல் தாங்க வாங்கியிருந்தேன். பூஜைக்கு வந்த சுமங்கலிகள் அன்றைக்கே எனக்கு 70க்கு மேலேயுமே வந்ததுங்காட்டிலும் பாதிக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் போய் திரும்பவும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தார். அந்த பர்ச்சேஸ் பண்ணதுலேயே மீதி இருந்த தாம்பூலத்தை வச்சு மறுநாளும் பூஜை பண்ணேன். அதாவது சாட்டர்டே ஃபுல்லுமே அம்மன் பாதத்தில் வைக்கிற மாதிரி கொரியருக்கு சென்ட் பண்ணக்கூடிய தாம்பூல பொருட்களை வச்சுருந்தேன். தாம்பூல பொருட்கள் நான் இங்கே கொடுத்தது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொடுத்துருந்தேன். சீப்பு, கண்ணாடி வளையல், மெஹந்தி, கண்மை இதெல்லாம் கொடுத்துருந்தேன். தேங்காய், பழம் இது. ஆனால் கொரியரில் என்னால் இவ்வளோ சென்ட் பண்ண முடியல. அதோட என்னால் எவ்வளோ முடியுமோ அதை மட்டும் தான் சென்ட் பண்ணியிருந்தேன். என்னென்ன தாம்பூல பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ரிட்டன் கிஃப்டான இந்த ஒரு பேஸ்கெட்டு தாங்க. அது ஏதாவது ஒன்று கொடுத்தே ஆகணும், புது வீடு அப்படிங்கிற மைண்டில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஒரு ரிட்டன் கிஃப்ட்டு, அதோட ப்ளவுஸு, வெத்தலை பாக்கு, பூவு, மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், அதுக்கடுத்து வளையலுங்க. இது எல்லாம் தான் கொரியருக்கு நான் வந்து சென்ட் பண்ணியிருந்தேன். மற்ற இங்கே வந்தவங்களுக்குமே வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு சிலருக்கு கண்மை வரும், ஒரு சிலருக்கு கண்ணாடி, மெஹந்தி, இந்த மாதிரி 20 20 வாங்கியிருந்தேன். எல்லாத்துலேயுமே சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தேன். ஒரு சிலருக்கு மெஹந்தி போகும், ஒரு சிலருக்கு கண்ணாடி போகும், அந்த மாதிரி தான் போயிருந்துச்சு. ரெண்டாவது பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு மேக்ஸிமம் இவ்வளோ தாங்க தாம்பூலம் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். அதே கான்செப்டில் அப்படியே வந்து பூஜைக்கு வச்சு கொரியருக்கும் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போது ரொம்ப முக்கியம், கொரியர் வந்து எப்படி நான் செலக்ட் பண்ணேன் மெம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கிட்ட கேட்டது வைரமுத்து ஐடியிலேருந்து பண்ண அந்த சிஸ்டர் தான். அவங்களுக்கு கம்பல்சரியாக ரெண்டு கொடுக்கணுன்னு எடுத்து வச்சுட்டேன். செகண்ட் ஒன் வந்து பிரவீனா அப்படிங்கிறவங்க கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு பர்சனலாக கால் பண்ணியே பேசியிருந்தாங்க, அவங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேருக்குமே ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்து ஈச் டிஸ்ட்ரிக்ட்லேயும் திருவண்ணாமலை, சென்னை, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சிவகாசி இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருந்தும் பேருங்களை எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு சிலர் பேர் சென்ட் பண்ணாமல் இருந்திருப்பீங்க, அவங்கள வந்து நான் விட்டுட்டேன். இன்னும் ஒரு சிலர் வந்து ஃபோன் நம்பர் இல்லாமல் இருக்குது. ஃபோன் நம்பர் இல்லாமல் கொரியர் வந்து சென்ட் பண்ணவே முடியாது. கொரியர் ஆஃபீஸில் அந்த கொரியரை அவங்க எடுத்துக்கவும் மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி லிஸ்ட்டெல்லாம் நான் கொஞ்சம் லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு எல்லாமே அட்ரஸ் அப்படின்னா நேமில் ஆரம்பித்து door number, street number, phone number, code number எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்கிற அந்த அட்ரஸை மட்டும் எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துக்கிட்டு தான் பேக் பண்ணேன். டோட்டலாகவே எனக்கு இந்த ஒர்க்குக்கு வந்து ஒரு 3 டேஸ்க்கு மேலே ஆச்சு. ஏன்னா ஃப்ரைடே ஃபுல்லும் எனக்கு பயங்கர ஒர்க் இருந்ததுனால மறுநாளெல்லாம் ரொம்ப டயர்டாக இருந்தேன். சாட்டர்டே ஈவினிங் போல் தான் கொரியருக்கு பூஜைக்கே எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன். மறுநாள் சண்டே தாங்க பேக்கிங் ஒர்க்கெல்லாம் போச்சு. அதுக்கப்புறம் அட்ரஸ் எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுச்சி. ஃபைனலாக ஒரு வழியாக செவ்வாய்க்கிழமை வந்து கொரியருங்களெல்லாம் சென்ட் பண்ணுறதுக்கு என் பிரதர் ஒருத்தரை வர சொல்லி அவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்பியாச்சு. இப்போ யார் யாருக்கு சென்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கோயம்புத்தூருங்க பிரவீனா, ரெண்டாவது வந்து கௌரி ஈரோடு, அன்பரசி திருவண்ணாமலை, முத்து ராஜேஸ்வரி தூத்துக்குடி, சௌந்தர்யா சென்னை, அடுத்ததாக ஒசூரில் இருந்துகிட்டே கூட கேட்டிருந்தீங்க. என் ஹஸ்பண்டோட ரெக்கமெண்டேஷனில் ஒசூரில் இருக்கிற சிஸ்டர் கண்டிப்பாக சென்ட் பண்ணணும்னு சொல்ல காட்டிலும் அவங்களுக்குமே நான் சென்ட் பண்ணிட்டேன். சந்தியா ஒசூர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரீத்தி சென்னை. இவங்களுக்கெல்லாம் தாங்க சென்ட் பண்ணியிருக்கேன். இப்போ டோட்டலாக இதில் வந்து 9 இருக்குது. இன்னும் ஒருத்தவங்களுக்கு மட்டும் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா அவங்களோட ஃபோன் நம்பர் எனக்கு கிடைக்கல. இப்போ ரீசெண்ட் டைமில் யூடியூப்லேயே ஒரு பெரிய ப்ராப்ளம்னா கமெண்ட்ஸ் வந்து லாங் டைம் நிற்க மாட்டேது, உடனே உடனே டெலீட் ஆகுது. அது ஏன்னு எனக்கும் தெரியல. இருந்தாலும் வேறு யாருக்காவது ஃபுல் அட்ரஸ் இருக்கிறவங்களுக்கு நான் கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன். இப்போ நான் கொரியர் சென்ட் பண்ணவங்கெல்லாம் ரிசீவ் பண்ணிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 பேர் ரிசீவ் பண்ணிட்டாங்க. அது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரீத்தி சென்னை, சந்தியா ஒசூர், நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா முத்து ராஜேஸ்வரி தூத்துக்குடி, கௌரி ஈரோடு, அன்பரசி திருவண்ணாமலை. இவங்க எல்லாருமே ரிசீவ் பண்ணிட்டாங்க. ரிசீவ் பண்ண கையோட அவங்க அவ்வளோ அழகாக எனக்கு மெசேஜ் எல்லாம் அனுப்பி நாங்கள் வாங்கிட்டோம், எங்களுக்கு பயங்கர ஹாப்பின்னு கால் பண்ணியும் சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் தாங்க நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஏதோ ஒரு பலன் கிடைச்ச மாதிரி இருந்தது. மீதி இருக்கிறவங்க வாங்கினதுக்கப்புறமும் உங்களுக்கு ஷார்ட்ஸ்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க என்னோட இந்த வீடியோ. உங்களுக்கு என்னோட இந்த ஒர்க்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணி சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.